நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதிஹம் பாশ্চাத்ய தேசதாரிணே. ஸ்ரீல பிரபுபாதர் திருவடிகளே சரணம். Hare Krishna. பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் ஸ்ரீமத் பகவத்கீதையின் முதலாவது அத்தியாயம் 16, 17, 18ஆம் ஸ்லோகங்களை உச்சரித்து அதற்கான மொழிபெயர்ப்பையும் விளக்கத்தையும் காண்போம். மேலும் அதனைத் தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய விஷயத்தையும் காண்போம். அனந்த விஜயம் ராஜா குந்தி புத்ரோ யுதிஷ்டிரஹ நகுலஹ சஹதேவஸ்ச சுகோஷ மணிபுஷ்பகௌ காஸ்யஸ்ச பரமேஸ்வாசஹ ஷிகண்டீ ச மகாரதஹ திருஷ்டத்யும்னோ விராடஸ்ச சாத்யகிश्चापराजितः துருபதோ திரௌபதேயாஸ்ச சர்வசஹ பிருத்திவீபதே சௌபத்ரஸ்ச மகாபாஹுஹ சங்கான் தத்முஹு பிரதக் பிரதக். இந்த ஸ்லோகத்திற்கான வார்த்தைக்கு வார்த்தை தமிழ் அர்த்தத்தை காண்போம். அனந்த விஜயம், அனந்த விஜயம் எனும் சங்கு. ராஜா மன்னன், குந்தி புத்திரஹ குந்தியின் மகன், யுதிஷ்டிரஹ யுதிஷ்டிரன், நகுலஹ நகுலன், சகதேவஹ சகதேவன், ச மேலும், சுகோஷ மணிபுஷ்பகௌ சுகோஷம் மற்றும் மணிபுஷ்பகம் எனும் சங்குகள், காஷ்யஹ காசி மன்னன், பரமேஷ்வாஷஹ பெரும் வில்லாளி, ஷிகண்டீச்ச மேலும் ஷிகண்டி, மகாரதஹ மகாரதன் அதாவது ஆயிரக்கணக்கான போர் வீரர்களை வெல்லக்கூடியவன், திருஷ்டத்யும்னஹ துருபதனின் மகனான திருஷ்டத்யும்னன், விராட்டஹ விராடன் அதாவது மறைவு வாழ்வில் பாண்டவர்களுக்கு தங்குமிடம் கொடுத்தவன், சாத்யகிச்ச மேலும் சாத்யகி அதாவது யுயுதானன் எனும் கிருஷ்ணரின் தேரோட்டி, அபராஜிதஹ எப்போதும் தோல்வியுறாதவன், துருபதஹ துருபதன் அதாவது பாஞ்சால மன்னன், திரௌபதேயாஸ்ச திரௌபதியின் மகன்கள், சர்வசஹ எல்லோரும், பிருத்திவிபதே மன்னனே அதாவது இதில் திருதராஷ்டிரரை குறிக்கக்கூடியது. பிருத்திவிபதே என்றால் உலகை ஆள்பவர் என்று அர்த்தம். சௌபத்ரஹ சுபத்ரையின் மகனான அபிமன்யு, மகாபாகுஹு பெரும் கரங்களை உடையவன் அதாவது பெருவீரன், சங்கான் தத்முஹு பிரதக் பிரதக்கு தம் தமது சங்குகளை முழக்கினர். இப்போது இதற்கான கோர்வையான தமிழ் அர்த்தத்தை காண்போம். குந்தியின் மகனாகிய மன்னன் யுதிஷ்டிரன் அனந்த விஜயம் எனும் சங்கை முழக்கினார். நகுலனும் சகதேவனும் தங்களது சுகோஷம் மற்றும் மணிபுஷ்பகம் எனும் சங்குகளை முழக்கினர். பெரும் வில்லாளியான காஷி மன்னனும் வீரமிக்க மகாரதனுமான சிகண்டியும் துருபதனின் மகனாகிய திருஷ்டத்யும்னனும் விராட்டனும் எப்போதும் தோல்வியுறாத சாத்தியகியும் துருபதனும் திரௌபதியின் மகன்களும் மற்றும் சுபத்ரையின் மகனான பெருந்தோளுடைய அபிமன்யு ஆகிய ஒவ்வொருவரும் தத்தம் சங்குகளை முழக்கினர். ஓ மன்னனே!
இந்த ஸ்லோகத்திற்கு நமது ஆச்சாரிய ஸ்ரீல பிரபுபாதர் மிக அழகான விளக்கங்களை தமது பொருளுரையில் வழங்குகிறார். இந்த ஸ்லோகத்தில் அஸ்தினாபுர அரசரின் செயலாளராக இருக்கும் சஞ்சயர் தனது மன்னன் திருதராஷ்டிரரிடம் மிகுந்த நயத்துடனும் எச்சரிக்கையுடனும் ஓர் உண்மையை உணர்த்தினார். அதாவது, பாண்டு புத்திரர்களை ஏமாற்றி குரு சாம்ராஜ்யத்தின் சிங்காசனத்தில் தன் சொந்த புதல்வர்களை அமர்த்த வேண்டும் என்ற திருதராஷ்டிரரின் விவேகமற்ற கொள்கை பாராட்டத்தக்கதல்ல என்பதை அவர் குறிப்பிட்டார். அந்த மாபெரும் போரில் குருவம்சம் முழுதும் அழிவதற்கான அறிகுறிகள் முன்கூட்டியே தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டிருந்தன. குருவம்ச பிதாமகரான பீஷ்மரிலிருந்து தொடங்கி அபிமன்யு போன்ற பேரப்பிள்ளைகள் வரை பல நாடுகளை சேர்ந்த ராஜாக்கள் உட்பட அந்த போர்க்களத்தில் இருந்த அனைவரும் அழியப் போகின்றனர். இந்த பேரழிவுக்கு பிரதான காரணம் மன்னன் திருதராஷ்டிரரே. ஏனெனில் தனது மகன்கள் பின்பற்றிய கொள்கைகளுக்கு அவரே ஊக்கமளித்தார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், எவருடைய மனம் பேராசையினால் அமைதி இழந்து இருக்கின்றதோ அந்த மனம் தவறான முடிவுகளைத்தான் எடுக்கும். இங்கே சஞ்சயன் மட்டும் போரின் அறிகுறிகளை பார்த்து திருதராஷ்டிரன் மகன்கள் வெற்றி பெறப்போவதில்லை என்ற அறிகுறிகளை கூறவில்லை. இந்த போர் சூழ்வதற்கு முன்பே பல அறிஞர்கள் இவருக்கு புத்திமதி கூறியிருக்கிறார்கள். உதாரணமாக பீஷ்மர், விதுரர், மேலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூட பல்வேறு உபதேசங்களை திருதராஷ்டிரனுக்கு உபதேசித்திருக்கிறார்கள். ஆனால் வெறுமனே பதவியின் மீது கொண்ட மோகத்தின் காரணமாக அவர்களுடைய உபதேசங்களை எல்லாம் திருதராஷ்டிரர் உதாசீனப்படுத்தினார். இங்கே திருதராஷ்டிரை போல நாமும் கூட பல சமயங்களில் நம்முடைய உலகாயுதமான ஏதோ ஒரு விஷயத்தின் மீது கொண்ட பற்றுதல் காரணமாக ஆன்மீக ஞானம் கொண்ட பெரியோர்களின் வார்த்தைகளை உதாசீனப்படுத்தி பேராசையினால் பிறக்கும் நம்பிக்கையின் மீது மனதை செலுத்தி விடுகிறோம். அது தோல்வியைத்தான் கொண்டு வரும் என்ற அறிகுறிகள் முன்கூட்டியே தென்பட்டாலும் தொடர்ந்து அந்த தவறான பாதையிலேதான் நாம் பயணம் செய்ய முயற்சி செய்கிறோம். இது அழிவை மட்டுமே கொண்டு வரும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே சஞ்சயன் வியாசதேவரின் சீடர். வியாசதேவரின் கருணையினால் எங்கிருந்தும் எந்த ஒரு நிகழ்வையும் அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கும் போதே அதனை காணும் சக்தி பெற்றவர். மேலும் அவர் தர்மம் அறிந்தவர். ஆதலால் தனது அரசருக்கு போர்க்களத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மட்டுமல்ல, போரில் யார் பக்கம் வெற்றி வாய்ப்பு இருக்கின்றது என்ற அறிகுறியை எடுத்து சொல்வதும் அவருடைய கடமை. நாமும் கூட இன்றைய காலத்தில் பல்வேறு விதமான கருவிகளை பயன்படுத்தி உலகில் பல்வேறு இடங்களில் நிகழும் சம்பவங்களை காணும் வசதியை பெற்றிருக்கிறோம். ஆனால் பல நேரங்களில் அவைகளை தர்ம சிந்தனைக்காக பயன்படுத்தாமல் தவறான விஷயங்களை பார்க்க பயன்படுத்துவதும், மேலும் அதில் காணும் விஷயங்களை மற்றவர்களிடம் எடுத்து கூறி அந்த தவறை விரிவாக்கம் செய்வதுமாக இருக்கிறோம். அவ்வாறு இல்லாமல் இங்கே சஞ்சயரை போல தான் பெற்ற சக்திகளை கிருஷ்ண உணர்வை மேம்படுத்தும் நிகழ்வுகளை மட்டும் காண்பதற்கும் அந்த செய்தியை எடுத்து சொல்வது போன்ற காரியங்களில் ஈடுபட வேண்டும்.
அவ்வாறு செயல்படுவதன் மூலமாக நாமும் கூட சஞ்சயன் போன்ற மகா ஞானிகள் செயல்பட்ட அதே மனோபாவத்தில் நடப்பவர்கள் ஆவோம். திருதராஷ்டிரர் போன்று தான் பெற்ற பதவியை துஷ்பிரயோகம் செய்பவர்களாக அல்ல. இவ்வாறு நாம் இந்த ஸ்லோகத்திலிருந்து இப்படிப்பட்ட வாழ்க்கை பாடங்களை நமது மனதில் எடுத்துக்கொண்டு அடுத்த பதிவில் ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் 1 ஸ்லோகம் எண் 19 பார்ப்போம். அதே போல இதற்கு முந்தைய ஸ்லோகங்களையும் அதன் அர்த்தங்களையும் நம்முடைய Hare Krishna தமிழ் யூடியூப் சேனலில் பதிவிட்டிருக்கிறோம். அதனால் அதையும் நம்முடைய யூடியூப் சேனலில் சென்று காணுமாறு அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இதுவரை நம்முடைய Hare Krishna தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். அப்போதுதான் நாம் அடுத்தடுத்ததாக வெளியிடப்படும் வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன்கள் தங்களை வந்தடையும். இன்றைய பதிவில் எடுத்துரைக்கப்பட்ட செய்தியின் மீது தங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும், அல்லது இந்த டிஸ்பிளேவில் தெரியும் வாட்ஸ்அப் எண்ணுக்கும் மெசேஜ் மூலம் தெரிவிக்கலாம். Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. எல்லா புகழும் ஸ்ரீல பிரபுபாதருக்கே. ஸ்ரீல பிரபுபாதர் திருவடிகளே சரணம்.